அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினமானது, அதாவது டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை கார்த்திகை மாதத்திற்குண்டான மகாபரணி தீபம் வந்து இருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றும் முறைகள் குறித்து நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்முடைய அம்மா பாட்டி இந்த மாதிரி வந்துட்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி தீபம் ஏற்றும் முறை குறித்து யமதர்ம ராஜாவே வந்து சொன்னதா சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் கார்த்திகை மாதத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஜென்மத்தில் நம்ம தெரிந்தும் தெரியாமல் சில பாவங்கள் எல்லாம் செஞ்சுருந்தோம் அப்படிங்கும்போது அதுவும் வந்து நீங்கும்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், சரியான காலத்தில் வந்துட்டு திருமணம் ஆகாது, சில பேர்த்துக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கருவுற்று கொஞ்ச நாளில் வந்து களையிற மாதிரி ஒரு துர்பாக்கியமெல்லாம் வந்துட்டு ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் கோபம் இதெல்லாம் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாம் இந்த பரணி தீபம் ஏற்றி மனதுக்குள்ளே அவங்கள நினச்சி வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அவங்களுடைய மனமும் வந்து குளிரும். ஏன்னா இந்த தீபம் ஏற்றும் போது அவங்க செஞ்ச பாவமும் வந்து நீங்குது இல்லையா? அதனால அவங்க மனம் மகிழ்ந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. அப்போ நம்முடைய பாவங்களும் நீங்கும், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த கார்த்திகை மாத பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய சக்தி வாய்ந்த ஒரு தீபமாகவும் பார்க்கப்பட்டு வருது. ஒவ்வொரு வீடுகள்லையும் சில பேர் பார்த்தீங்கன்னா வாசல்ல இந்த பரணி தீபம் வந்து ஏற்றுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபமானது நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வருது இல்லையா? அப்போ வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் பிந்தைய நாள், அதாவது வியாழக்கிழமை சனிக்கிழமை, இந்த மூன்று நாட்களுமே எப்படி கார்த்திகை தீபம் நிறைய விளக்குகள் வச்சு ஏற்றுவோம் அதே மாதிரியே வந்துட்டு இந்த மூன்று நாட்களுமே வந்துட்டு ஏற்றுவாங்க. என்ன ஒவ்வொரு விளக்குகளாக வந்துட்டு அதிகப்படுத்திட்டே போவாங்க. இப்போது பரணி தீபத்தன்னைக்கு அஞ்சு தீபம் ஏற்றுறாங்க அப்படிங்கும்போது கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்துட்டு இருபத்தி ஏழு வந்து ஏற்றுவாங்க. அடுத்து அதுக்கு அடுத்த நாள் வரும் இல்லையா, அந்த நாளில் இன்னும் ரெண்டு தீபம் வந்து சேர்த்து ஏற்றுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய விளக்குகள் வைக்க மாட்டாங்க. பரணி தீபத்தன்னைக்கு பூஜை அறையில் மட்டும் அஞ்சு விளக்கு வந்து வச்சு ஏற்றுவாங்க. அதுதான் நிறைய பேர் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வர விஷயம். நாங்களும் அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு விடியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கும் முந்தைய ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அந்த நேரத்தில் இருள் சூழப்பட்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும் விதமாக தான் நாம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து தீபம் ஏற்றுறோம். அதனால தான் முப்பது நாட்களுமே வந்துட்டு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி கூட நான் ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மகாபரணி தீபத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்றும் போது அஷ்டலட்சுமிகளுமே நம்மளுடைய வீட்டில் நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. ஆனால் இப்படி செய்வதன் மூலமாக அதிகப்படியான பண வரவு நமக்கு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நாளைய நாளில் நமக்கு பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த ஒன் டூ ஒன் டூ, அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் இது வரைக்கும் நிறைவேறாத பன்னிரெண்டு விருப்பங்களையும் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம கேட்கும்போது கட்டாயம் வந்து நிறைவேறும் என்பது குறித்து செலவே இல்லாத ஒரு அற்புதமான மெத்தடு குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை அமையணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு வருஷம் வந்து காத்திருக்கணும். அதனால் யாருமே வந்துட்டு அந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, ப தொடர்ந்து இந்த பதிவு வந்து பார்க்கலாம். இப்போ பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற முறைக்கு முன்னாடி நாளை நம்முடைய பாவங்களும் போகக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொன்னேன் இல்லையா? அப்போ பாவங்கள் போகிறதுக்கு நம்ம காலையில் எழுந்த உடனேயுமே குளிக்கிற தண்ணீர்லேயே ஒரு சில விஷயங்களை செய்யும்போது அது நமக்கு மிகுதியான பலன்களை வந்து தரும். ஏன்னா நம்மளை நாமே சுத்தம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு குளியல் அப்படிங்கிற முறை தான் வந்து பயன்படுது. நம்மளுடைய புறத்தன்மை, அதாவது வெளியில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கிறதுக்கு குளியல் முறை அப்படிங்கிறது தான் சிறப்பு. அப்போ இந்த குளிக்கிற தண்ணி சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் குளிங்க. இது வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள், உங்கள் கணவர், குழந்தைங்க, மாமனார், மாமியார்னு எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பக்கெட் பிடிச்சு வச்சுட்டு நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து குளிங்க. உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல் பொருள் வந்து நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த குளிக்கிற தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளை போட்டுக்கிட்டாலும் நல்லது தான். இதை வந்து போட்டுக்கோங்க. நல்லா உங்களுடைய கைகளை விட்டு இந்த தண்ணீரை நல்லா வந்து அது மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. அதன் பிறகு எங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகணும், தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வந்து எங்களுக்கு பாவ கணக்கில் சேரக்கூடாதுன்னு மனதார வந்து நீங்கள் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க மூன்று முறை தலைக்கு தண்ணீரை தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. இதே போலவே உங்களுடைய குழந்தைகளுக்கு, கணவர் எல்லாரையுமே வந்துட்டு நீங்கள் குளிக்க சொல்லுங்க. தினமும் காலையில் எழுந்ததும் செய்ய வேண்டிய இந்த முதல் விஷயத்திலேயே நம்முடைய பாவங்கள் போயிடும் அப்படிங்கும்போது நம் மாலை வேளையில் ஏற்றக்கூடிய இந்த தீபத்திற்கு வந்து அதிக சக்தி வந்து கிடைக்கும். சீக்கிரமாகவே நம்ம எதை நினச்சி ஏற்றமோ அதற்குண்டான பலனும் வந்து கிடைக்கும். மறக்காமல் அந்த மாதிரி குளிச்சுக்கோங்க. இப்போ பரணி தீபம் எப்போ ஏற்றணும் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லிடுறேன். இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாளை காலை எட்டு மணி இருபது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றுவது நல்ல பலனை வந்து தரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபத்தை பூஜை அறையிலேயே ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சின்னதாக கோலம் வந்து போட்டுக்கோங்க. இது அரிசி மாவில் கோலம் போடுறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ அது மாதிரி தட்டு பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் எங்கள் வீட்டில் மணப்பலகையில் தான் தீபம் ஏற்றுவோம், அதுதான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு மெத்தடு அப்படின்னு நினச்சிங்கன்னா மணப்பலகையை எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் அரிசி மாவுனால் கோலம் போட்டுக்கோங்க. அடுத்தது ஐந்து செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான இலை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய இலை தான். இது வந்து அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. இந்த இலையினுடைய நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் தட்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை மணப்பலகை வச்சிருந்தாலும் சரி, அதில் இந்த அஞ்சு செம்பருத்தி இலையும் வட்ட வடிவத்தில் வந்துட்டு நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்து அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கின அகல் விளக்கையும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா ஏற்கனவே போன வருஷம் வாங்கி வச்சதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்தும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. நெய் வந்து ஊற்றுங்க. அவசியம் வந்து இந்த அஞ்சு விளக்குலையும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றும் போது அற்புதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். முடிஞ்சால் சின்ன கொஞ்சம் பூக்களெல்லாம் எடுத்து இந்த விளக்கு சுற்றியும் நீங்கள் டெக்கரேஷனுக்காக பயன்படுத்திக்கலாம்.
அடுத்ததாக இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன தட்டோ அல்லது ஒரு சின்ன பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. கண்ணாடி, சில்வர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. முடிஞ்சால் இதை வந்துட்டு மிக்சர் ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டாக நீங்கள் குரணியாக அரைச்சிக்கிறதும் நல்லது. இதுக்குள்ளே கருப்பட்டி, வெல்லம் இல்லைன்னா பனங்கற்கண்டு இது போன்ற பொருட்களை நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த சர்க்கரையும் அரிசியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை நீங்கள் அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வந்து வச்சிடுங்க.
இப்போ அங்கே முன்னாடி உட்காந்து மனதார உங்களுடைய முன்னோர்களையும் யமதர்ம ராஜாவையும் சிவபெருமானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், மகாலட்சுமி கடாட்சம் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து இந்த நெய்யெல்லாம் குறைஞ்சு விளக்கு வந்து அணைக்கின்ற சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பை கொண்டு இதை குளிர வைக்கிறது நல்லது.
அடுத்ததாக விளக்குக்கு பக்கத்தில் நம்ம இந்த அரிசியும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க.
மிகவும் சக்தி வாய்ந்த, அதாவது ஆன்மீக ரீதியாகட்டும் பிரபஞ்ச ரீதியாகட்டும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் நான் சொன்ன அந்த குளியல் முறையும் ஏற்றக்கூடிய இந்த தீப முறையும் நீங்கள் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்குள்ளே உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும்.
பண கஷ்டம் அப்படிங்கிறது துளி அளவும் இருக்காது. செல்வ செழிப்பு தாண்டவமாடும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.